தென்காசி அருகே ஆய்குடி அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழாவில் சூரசம்ஹாரம் கோலாகலமாக நடந்தது. பலாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டத்தின் புகழ் பெற்றதும் மிகவும் பழமை வாய்ந்த திருக்கோவிலாக ஆய்குடி ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் விளங்குகிறது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் கந்தசஷ்டி திருவிழாவில் சூரசம்ஹாரம் வெகு விமர்சையாக நடைபெறும். இதேபோன்று இந்த ஆண்டிற்கான கந்தசஷ்டி திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. கந்தசஷ்டி விழாவில் தினமும் கோவிலில் பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனைகள் மற்றும் இரவு சுவாமி பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நாளான நேற்றைய தினம் சூரசம்ஹார விழாவில் கோவிலில் இருந்து பாலசுப்பிரமணிய சுவாமி அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் எழுந்தருளி காலகண்டேஸ்வரர் திருக்கோவிலின் முன்பாக சென்றதும் அங்கு கஜமுகாசூரன், சிங்கமுகாசூரன், பத்மாசூரன், வீரபாகுவை விரட்டும் நிகழ்ச்சியும், இதனைத் தொடர்ந்து சூரர்களை பாலசுப்பிரமணிய சுவாமி காலகண்டேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலின் நான்கு ரத வீதிகளில் விரட்டிச் சென்று கஜமுகாசூரன், சிங்கமுகாசூரன், பத்மாசூரனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் கோலாகலமாக நடைபெற்றது. சூரசம்ஹார விழாவில் தென்காசி, செங்கோட்டை, ஆய்குடி, சுரண்டை, கம்பினி, அகரக்கட்டு, இளந்தூர், கடையநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.